வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் எல்லாருமே தமிழ் கிளாஸுக்கு காத்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம TNPSC group exam அப்புறம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வினைத்தொகை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒரு தம்பி வந்து வினைத்தொகையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். வினைத்தொகை வந்து ஃபஸ்ட்டு மூணு காலம் காட்டும். ஓகேவா? இப்போ ஊறுகாய் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது. ஓகேவா? இதை மூணு காலம் எப்படின்னு காட்டோம்னா, ஊறுகின்ற காய், ஊறிய காய், ஊறும் காய் இப்படி எடுத்துக்கலாம். இதில் ஊறுகின்ற காய்னா ஊறிட்டே இருக்கு, ப்ரெசன்ட்ல நடந்துட்டு இருக்கு, ப்ரெசன்ட் டென்ஸ். ஓகேவா? நிகழ்காலம் தமிழ்ல. அடுத்தது ஊறிய காய், ஊறிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு அது. அப்போ பாஸ்ட், இறந்த காலம். அடுத்தது ஊறும் காய், ஃபியூச்சர், இனிமேதான் அது ஊறும், ஊறலாம் அந்த மாதிரி ஃபியூச்சர், தமிழில் எதிர்காலம். இப்படி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சொல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இந்த மூணு காலத்தையும் காட்டுச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊறுகாயில, ஊறுகாயின்னு இல்லைங்க, அந்த வினை சொல்லுல மொதல் இருக்கக்கூடியது வினை சொல்லாகவும் ரெண்டாவது இருக்கக்கூடியது பெயர் சொல்லாகவும் வரும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.